Sundari serial அடுத்து ஒரு சில வாரத்துல முடிய போறதா சொல்லியிருக்கிறத பத்தியும், சுந்தரி சீரியல் முடிய உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தியும் ரொம்பவே உருக்கமா அந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கிருஷ்ணா அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட 4 வருஷத்தை தாண்டி ரொம்பவே வெற்றிகரமா போயிட்டு இருக்க சீரியல் தான் சுந்தரி. இந்த சீரியல் 780 எபிசோடுக்கு அப்புறமா சீசன் 2 அப்படின்ற மாதிரி சொல்லி தொடர்ந்து எடுத்துட்டு வந்தாங்க. இந்த சீரியலுக்கு ஆரம்பத்துல இருந்தே நல்ல ரெஸ்பான்ஸ் தான் ரசிகர்கள் மத்தியில கிடைச்சிட்டு வந்துச்சு. மேலும் இப்போ இந்த சீரியல் அடுத்த ஒரு சில வாரம் அப்படி இல்லைன்னா ஒரு சில மாசத்துக்குள்ள முடிய போறதா சில அதிர்ச்சியான விஷயங்கள் வெளியாகி இருக்கு. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி இந்த சீரியல்ல வெற்றி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு வர்ற நடிகர் கிருஷ்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுந்தரி சீரியல் ரொம்ப நல்ல சீரியல். இந்த சீரியலுக்கு கிடைச்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வேற எந்த சீரியலுக்குமே கிடைச்சதில்ல. இப்படிப்பட்ட ஒரு நல்ல சீரியல்ல எனக்கு ஹீரோ மாதிரி நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. நானும் இதுக்கப்புறமா இந்த சீரியல் மூலியமா எனக்கும் லைஃப் நல்லா போகும்னு நினைச்சேன். ஆனா அதே மாதிரி கொஞ்ச நாள் ரொம்பவே சூப்பரா போச்சு. ஆனா கடந்த ஒரு சில மாசமா நிறைய நெகட்டிவ்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. அதுவா மெயினா டிஆர்பி ரேட்டிங்ஸ் ரொம்பவே கம்மியா வருது. இதனால சீரியல் முடிய போற நிலைமைக்கும் வந்துருச்சு. பல ரசிகர்கள் நான் வந்ததுனாலதான் சீரியல் முடிய போகுது, நல்லா போன சீரியல்ல வந்துதான் கெடுத்துட்டேன் அப்படின்னு ரொம்பவே வரீங்க. மனசுக்கு அது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எனக்கு உங்களை மாதிரி தான் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு சோகம் இருக்கு. ஆனா என்ன பண்றது, சில விஷயங்கள் நடந்தே தான் ஆகும் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் கிருஷ்ணா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும், சுந்தரி சீரியல் முடிவுக்கு வந்தா எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தியும் உங்க கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.